ஞானமே ஒரு வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய கருணையினாலே இன்றைய தினம் அடியேன் பேச இருப்பது முருகன் பெருமை. ஆண்டவனுடைய நாமங்களை சொன்னா என்ன வரும் என்று அருணகிரியார் சொல்ற. முடியா பிறவி கடலில் புகாரு. நாமெல்லாம் இப்ப ஆத்மீக சமாஜத்தில இருக்கிறோம். பிறவி பெருங்கடல் விழுந்து தத்தளிக்கின்றோம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்பார் தெய்வ புலவர். இறக்கிறது பிறக்கிறது இறக்கிறது. பிரயாணம் என்று எவ்வளவு சமம் என்பது பிரயாணம் என்றவங்களுக்கு தெரியும். இங்கிருந்து நான் மதுரைக்கு போவதானா நடுவில் ஒரு ஒரு ஸ்டேஷன் ரெண்டு இறங்கி கொஞ்சம் சோடா சாப்பிட்டு கொஞ்சம் காலாத்தி. நான் ஒரு முறை பிரயாணம் செய்கிற போது ஒரு வண்டியிலே என்னை ஏற்றினாங்க. ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் இறங்கக்கூடாதுன்ட்டான். இறங்கினா கொன்னுடுவேன்ட்டான். மிக பொல்லாதவன். எத்தனை மணி நேரம்? ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் ஏறின வண்டி விட்டு இறங்க. அங்கே வெளிச்சம் கிடையாது, காத்து கிடையாது, ஒரே இருட்டு. எங்கே? கர்ப்பம், தாயார் வயிறு. ஆன்மாக்களாகிய நாம் தாயார் உதரத்திலே சென்றால் ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் இருந்தே தீரணும். நடுவில் ஏறிய மைசூர் மன்னர் பெருமான் மனைவி கருவுற்றிருக்கின்றார் என்று தொண்டையில் ஏதாவது பெட்ரூம் லைட் விட முடியுமா? இருட்டில் தான். தாயார் வயிற்றில் இருப்பதை விட ஒரு துன்பம் உலகத்தில் இருக்க முடியாது. அதனால்தான் ஆழ்வார் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானேன், இனி பிறவாது நீ அருள் புரிவாயே என்பார் அருணகிரிநாதர். காரைக்கால் அம்மையார் பிறவாமை வேண்டும். நான் பட்டினத்து சுவாமிகள் பிறவாதிருக்க வரம் தரது வேண்டும். எம்பெருமான் கிட்ட பொன்னும் பொருளும் கேட்கக்கூடாது. காமதேனு கிட்ட போய் காடி தண்ணீரா கேட்கறது, கற்பக மரத்துக்கிட்ட போய் கண்ணாடி துண்டா கேட்கறது. மிகப்பெரிய பொருளை கேட்கணும். துன்பங்களுக்கெல்லாம் பெரிய துன்பம் பிறப்பதும் இறப்பதும். இந்த ஆத்மா இந்த உடம்பை விட்டு சுலபமா போகாது. எவ்வளவு மரணாலத்தை எத்தனை பேர் துடிக்கிறாங்க. பிறந்தால் இறக்கணும், இறந்தால் பிறக்கணும். இந்த பிறவி இறவி இந்த இரண்டையும் தீர்க்கின்றவன் முருகன். பெம்மான் முருகன் பிறவான் இரவான். கண்ணபிரான் அவதரித்த நாள் உண்டு கிருஷ்ண ஜெயந்தி. ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த நாள் ஸ்ரீராமநவமி, வாமன ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி.
பரசுராம ஜெயந்தி, சுப்பிரமணிய ஜெயந்தின்னு எங்கன்னா கொண்டாடுறாங்களா? திருச்செந்தூர்லயோ பழனிலையோ. அவன் பிறவாதவன் இரவாதவன். பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லாத எம்பெருமான சரணம் அடைந்தால் நமக்கு அந்த பிறவாமை உண்டாகும். அந்த கதிரவன் முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். மிடினா வறுமை. எத்தனை பேர் வறுமையில வாடுகிறார்கள். முழுதும் கெடுக்கும் வறுமை வந்தா அறிவு ஆற்றல் எல்லாமே அழிந்து போகும். வறுமையை விட கொடிது கிடையாது. ஔவையார் சொல்றார், கொடிது கொடிது வறுமை கொடிது இன்னா என ஒரு பாவி என்பார் திருவள்ளுவர். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்த நிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெடிப்படினே என்பார் அருணகிரிநாதர். பகைவனுக்கும் வறுமை கூடாது. எம்பெருமானுடைய திருவடியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து முருகா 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 என்று சொல்லுகிற அடியார்களுக்கு முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். வறுமை என்ன செய்யும்? எல்லாம் செய்யும். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடுறார், தரித்திரம் மிக்க வனத்தினை ஒடுக்கி சரீரத்தை உலர்தர வாட்டும். தரித்திரம் மிக்க பேராசை, நோட்டு வந்து விழுமான்னு எழுதுமா, போறது எங்கன்னா நோட்டு கட்டு கிடைக்குமா? இந்த வறுமை என்ன செய்யும்? வறுமையை போல ஒரு கொடிது உலகத்திலே கிடையாது. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. வயதான பாடு வறுமை வந்தா அவ்வளவு தோணாது. இளமையில வறுமை வந்தா எல்லாம் அனுபவிக்க வேண்டிய காலம். அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டி. யாருக்காவது இருந்தா கவலைப்படாதீங்க, நாம கொடுத்து வச்சது. சமையல் ஆச்சான்னு கேட்பார், ஆனா கூப்பிடுவேன். அம்மா பதில், ஏன் உட்கார்ந்துங்கிறது, சாப்பிட்டு போய் உட்காந்து எரிச்சலா சொல்லுவார். என்ன செய்வான் இது? அந்த அம்மா பணக்காரி, செல்வத்தோடு வந்தவள், இவன் அடங்கி நடப்பான். அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டி, அதனினும் கொடிது அன்புடன் அவர் கையில் உண்பதுதானே. முருகன் கேட்க ஔவையார் பண்ண வறுமை யாருக்கும் கூடாது. முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணரு குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. வேற ஒன்னும் செய்ய வேண்டாம். உட்கார்ற போது, எழுந்துக்கிற போது, நடக்கிற போது அவன் நாமத்தை சொல்லி சொல்லி பழகணும். அவன் திருநாமத்தை யார் சொல்லுவார்களோ அவர்கள் முடியா பிறவி கடலில் புகார். சுவாமிக்கு மணியாறு பண்ணணும்னா சொல்றது, நம்ம மணியாருக்காக காத்துங்கிறார். முடியா பிறவி கடலில் புகார், முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணரு குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. சனி இன்னைக்கு போகுது, நாளை ஞாயிறு. நாளை இருந்து காலையில எழுந்திருந்து படுக்கிற வரைக்கும் அவன் திருநாமத்தை சொல்லி சொல்லி பழகிற உங்களை அறியாமலே வரும், நீங்க நினைக்காமலே சுவாமி பேர் வரும். பட்டினத்தார் பாடினார், விட்டுவிட போகுது உயிர், விட்டவுடனே உடலை சுற்றிவிடப் போகின்றார் சுற்றத்தார். அந்த நிலை வரத்துள்ளாக சுவாமியை கொஞ்சம் உபாசனை பண்ணும். நின்றாலும் கிடந்தாலும் இருந்தாலும் அயின்றாலும் துயின்றாலும் அவருடைய நாமங்களை சொல்லும். அப்படி பழகணும். பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும், பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும், கத்த நெஞ்சகங்கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நத்தவத்தினர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. வள்ளலார் சுவாமியுடைய நாமத்தை சொல்லி சொல்லி பழகினால் நாடு கொண்டு பார்த்த போது அதே ராம்னாரு ஐயோன்னு கேட்கிறது. சுலபமான வழி சுவாமியினுடைய திருநாமத்தை சொல்லி பழகு. உங்களையெல்லாம் வணங்கி கேட்டுக்கொள்ள. எத்தனை எத்தனை அந்த நாமத்தை சொல்லுகிற ஆத்மசக்தி. முடியா பிறவி கடலில் புகார், முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதன. விதனம்னா நடுக்கம், வறுமையினாலே நடுங்குவது. முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள். வேல், வேல்னா என்ன அர்த்தம்? அஜ்ஞானத்தை வெல்லுவது வேல். பகைவரை அல்ல. ஞானிகளுக்கு பகையே கிடையாது. நமக்கு தான் இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர், இவர் முஸ்லீமு, இவர் கிறிஸ்துவர், இவர் இந்து. ஞானிகளுக்கு எல்லாம் ஒன்னா தெரியும். ஏ ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், மூடன், ஆணு பெண்ணு, எது போல. நடந்து போறவனுக்கு மேடு பள்ளம் தெரியும். பத்தாயிரம் அடி உயரமா பறக்கிறவனுக்கு மேடு பள்ளம் தெரியாது. சிவஞானிகளுக்கு உலகம் ஒன்றாக தோன்றும், வேறாக தோன்றும்.
இன்னொரு பாட்டு, ஐந்து பூதமும். அர்த்தம் சொன்னா அஞ்சு நாள் ஆகுது. ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திரவேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான விதிகளும் வெகுரூப அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேக நிறவனும் அந்தி போல் உருவானும் நிலவொடுதையில் காலும் சந்திர சூரிய தாமு அசபையும் விந்துநாதம் ஏக வடிவம். இத்தனைய ஏக வடிவம் அதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். பரம ஞானிகளுக்கு உலகம் ஒன்றாகிறது. அப்படி ஒன்றுபடுத்துவது இறைவனுடைய திருவருள். ஆண்டவனுக்கு எண்ணில்லாத நாமங்கள். பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை. திருநாகர சுவாமிகள் பாருங்க, பெரியோரே வணக்கத்தோடு சொல்ல போறேன். பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை. சுவாமிக்கு ஆயிரம் நாம சகஸ்ரநாமம்னு பேர் வைத்தார் அருணகிரி பெருமான். ஆயிரம் நாமம்னா என்ன கஞ்சத்தனம்? வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. வெகு கோடி அருணகிரி பெருமான் ஆண்டவனுக்கு எத்தனையோ கோடி நாமம்னா வெகு கோடி நாமத்தை சொல்ல நம்மால் ஆகுமா? நமக்கு இருக்கிற நேரங்காலம் ஆயிரம் நாமமே சொல்ல முடியாது, நூத்தி எட்டு நாமமே சொல்ல முடியாது. அதனால அத்தனையும் பொறுக்கி வடிச்சு எடுத்து மூணு நாமத்தை சொன்னார் அருணகிரியார். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். அடியேன் பேசியிருந்து எல்லாரும் பகவன் நாமாவை சொல்லணும். சொன்னா பிறவி துன்பம் தீரும். அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்கள், அதுல மூன்று நாமங்கள் சிறந்தது முருகன் குமரன் குகன். கந்தர் அனுபூதி. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரமே. இதுக்கு அடியேன் ஒரே எட்டு குணங்கள் ஆண்டவன். அதைத்தான் என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்பார் தெய்வ புலவர். கோயில் பொறியில் குணவிலவே என் குணத்தான் தாளை வணங்க. சில பேர் கண் இருக்கும், பார்வை இருக்காது. யாரு? நான் தானே சோமசுந்தரம். ஓ, எப்ப வந்த? இப்பதான் வந்த, கொஞ்சம் காத்து சாப்பிடு.
காது இருக்கும் கேட்காது. பையன் இருக்கானா? என்ன சொல்ற? பையன், ஓ பையன் செத்துட்டானா? இல்லன்னா உங்க பையன் இருக்கானா? ஓ நேத்தே செத்துட்டானா? பையன் இருக்கானா? ஓ ஊசி குத்தி செத்துட்டானா? பையன் பையன் இன்னைக்குதான் பாலா. உங்க பையன் பையன் ஏன் முதல்ல சொல்றதா இருந்தா செவிட்டு பையன் அவன் காது இருந்து என்ன பையன்? வள்ளுவர் சொன்னார், கோளில் பொறியில் குணநிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்த. தெய்வ புலவர் வாக்கு. எட்டு குணங்கள் ஆண்டவன். என் குண பஞ்சரமே. வணக்கத்தோடு சொல்றேன், முருகனுடைய நாமங்கள் பல, அதுல மூன்று நாமங்கள் உயர்ந்தது என்று அருணகிரி பெருமான் நமக்கு உபதேசிக்கிறார். முருகன், குமரன், குகன். சிறப்புடை பொருளை முந்துர கடத்த, எது முக்கியமோ அதை முதல்ல சொல். வசிஷ்டாதி முனிவர்கள், பிரம்மாதி தேவர்கள், கற்பூரம் முதல் உப்பு வரை, யானை முதல் எறும்பு ஈராக பட்டாபிஷேகம் ராமருக்கு. அரியணை அனுமன் தாங்க. பரதனுக்கு முதலிடம் இல்லை, லட்சுமணனுக்கு முதலிடம் இல்லை, அம்பாளுக்கே முதலிடம் இல்லை. அரியணை அனுமன் சீட்ல இருந்தா வெகு பேர் ஆட்சி விடுவான். அதுக்கு நீ ஒரு கட்சி சேர்த்து இப்ப ராமருடைய பட்டாபிஷேகத்தை யாராவது அசைச்சு விடுவாங்கன்னு ஆஞ்சநேயர் தாங்கினாராம். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் எந்த பரதன் வெண் குடை கவிழ்க்க இருவரும் கவரி வீச விரை செறி குழலி ஒங்க. முக்கியமானதை முதல்ல சொல்லு. மூணு மந்திரங்களை முதல் மந்திரம் முருகன். கொஞ்சம் கவனமாக இங்க அகரம், உகரம், மகரம். அகர உகர மகரம் மூணு சேர்ந்தா ஓங்காரம். நம்ம காது பாருங்க ஓங்காரம் போல. பிள்ளையார் திருமேனி ஓங்காரம், விஷ்ணு கையில இருக்கிற பாஞ்சஜன்யம் ஓங்காரம், மயில ஆடுவது ஓங்காரம். எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரம் ஓங்காரம். ஓங்காரத்து உள் ஒளிக்குள்ளே முருகன் உருவங்கண்டு தூங்கார் என்று அருணகிரியார் பாடினார். ஓ பஜனையிலே ஓம்னு அங்கங்க பஜனையிலே கலந்துருப்பீங்களே, முதல்ல ஓம்னு ஆரம்பிப்பாங்க. எல்லாம் அந்த ஓமதாரம். இங்க பாருங்க, அகரம். அகரம் சிருஷ்டிக்கின்றது, உகரம் ரட்சிக்கின்றது, மகரம் சம்ஹாரம். சம்ஹாரம்னா கொன்னுடுறது இல்ல, ஓய்வு. குழந்தை எழுப்புற சிருஷ்டி, உணவு தருகிறாள் ரட்சகம், தூங்க வைக்கிறாள் சம்ஹாரம், ஒடுக்குவது. உதிரியாயிருக்கிற மலர்களை ஒடுக்குறது ஆரம், சம்ஹாரம், நன்றாக ஒடுக்கு. இந்த மூன்று எழுத்திலே உகாரம் தான் ரட்சக எழுத்து. கடவுளே எங்களை காப்பாத்தி, இந்த நாட்டை காப்பாத்து, மக்களை காப்பாத்து. காத்து எழுத்து ஊன. அதனால்தான் நக்கீர தேவர் எடுத்த உடனே உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரிதரு பலரு புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு. முருகா, உலகம் உவப், உலகம்னா ஞானிகள். உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு. ஞானிகளை சொல்றார்கள். சூரியனை கண்டு சந்தோஷப்படுறவங்க ஞானிகள் தான். அதான் தூங்கினா இருப்பாங்க, எட்டு மணிக்கு எழுந்திருப்பாங்க. உலகம்னா ஞானிகள். அவங்க உவக்குமாறு ஞாயிறு கடல்ல எழுகிறாராம். அநேகமா சூரியன் மலையில தான் உதிக்கிறார். உதய சூரியன், சூரியோதயம் மலையில தான் விளக்கு வைக்கிறாங்க திருவண்ணாமலை. அப்ப மலைக்கண்டாங்குன்னு சொல்லாமல் கடற்கண்டாங்குன்னா ஏன்? ஒரு அஞ்சு செல் டார்ச் லைட் கல்லு மேல அடிச்சா அந்த ஒளி உள்ளுருவ போகாது, ஊடுருவி போகாது. கல்லு மேல ஒளி விட்டா மேல இருக்குமே தவிர உள்ள போகாது. ஒரு பாத்திரத்திலே தீர்த்தம் வச்சு உண்டாங்க, டார்ச் லைட் வச்சா அந்த ஒளி உள்ள போகும், தண்ணி உள்ள போகும். இப்போ ஆண்டவன் ஆன்மாக்களின் இதய தாமரை, அதான் மலர்மிசை ஏகினான். அந்த இதய தாமரையிலே தங்குகிற போது ஜீவனோடு ஒன்றி அத்வைதமாக நிற்பதனாலே எப்படி தண்ணீரிலே ஆதித்தன் ஒளி அத்வைதமாக கலக்குமோ அதுபோல ஜீவனிலே சிவன் அத்வைதமாக கலப்பதனாலே கடற்கண்டாங்க. இன்னொன்னு, அந்த தண்ணீரிலே சூரியன் தோன்றி மேலே எழுந்து தண்ணீரை ஈர்த்து மழையை அனுப்புகிறார். அந்த தண்ணீரை ஈர்க்கிற போது தண்ணீரை மட்டும்தான் எடுப்பார், உவர் உப்பை எடுக்க மாட்டார். மழையில உப்பு தண்ணி கிடையாது, மழை மழை தண்ணி. அப்படி ஆன்மாவிலே கலந்த சிவம் அந்த ஆன்மாவை சிவமாக்குற பொழுது ஆனாமலமாகி உவரை விட்டுவிட்டு ஆன்மாவை மட்டும் எடுக்கிறான் பரமாத்மா. பரம தத்துவத்தை சொல்லிங்கிறான் உங்களுக்கு. ஆன்மாவிலே சிவன் கலந்திருக்கிறது, அதான் சிவாத்வைதம். இரு வினை மும்மலமுமர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருக்கும் வகை பரமசுகம் அதனை அருள் இடை மருதி ஏகநாயக லோகநாயக இமயவர் பெருமாளே.
ரொம்ப உயர்ந்த பாட்டு இப்ப நான் சொன்னேன் அருணகிரி சுவாமி வாக்கு. இருவினை, இருவினைன்னா நல்வினை தீவினை. நல்வினையும் கூடாது. இரும்பில செஞ்ச வினை தீவினை, தங்கத்திலே செய்த வினை நல்வினை. விலங்கு விலங்கு தானே தங்கத்துல போட்டாலும், தங்க தமிழ கொடுத்தாலும் நஞ்சு நஞ்சு தானே. தங்க தமிழ கொடுத்தா நஞ்சு கொல்லாதா? இருவினை மும்மலமுமர இரவியோடு பிறவியற ஜெகபோகமாய் நீயும் நானுமாய் இருதும் வகை. ஜீவனும் சிவனும் ஒன்றா, அப்பும் உப்பும் ஒன்றாவது போல. அந்த சிவாத்வைதம் உலகம் உவப்ப ஊனாவில் ஆரம்பிக்கிறான் கவனிச்சி. தெய்வ சேக்கிழார் சோழ நாட்டில முதலமைச்சராயிருந்து அனபாய சக்கரவர்த்தி வெண்தாமரம் போட்டார். அது குன்றத்தூர் தொண்டை நாடு. அந்த குருநாதர் சொன்னார், உலகலாம் ஊனா உலகலாம். கம்பநாட்டாழ்வார் உலகம் யாவை. அருணையினாரு மகர மையின் மேல உகர உயிரேறி முத்தைக்க ஊனா. சரி. ஆன்மாக்களாகிய நமக்கு மூன்று நிலை உண்டு. ஒன்று கேவல தசை. தசை திசை அல்ல, கேவல தசை அப்படின்னா ஒரே இருட்டு, ஒரே துன்பம், ஒரே அஜ்ஞானம், ஒண்ணுமே கிடையாது. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் மாயையான கோலத்திலே அடங்கி கிடந்தன. இதெல்லாம் யார் நினைக்கிறாங்க? இந்த தங்கம் வாங்குற வியாபாரி வருகிற தங்கத்தை உரைச்சி பார்ப்பார். தங்கிட்ட தேன் மெழுக்கு உருண்டை இருக்கும், அதை ஒட்டி வச்சுக்குவார். அப்படி வருகிற தங்கங்களெல்லாம் உரைத்து உரைத்து ஒட்டி ஒட்டி வச்சா இத்தனூண்டு இருக்கிற தேன் மெழுக்கு உருண்டையிலே கோடான கோடி தங்க அணுக்கள் அடங்கி இருக்குமா போலே மாயையான கோலத்திலே கோடான கோடி ஆன்மாக்கள் எல்லாம் அடங்கி கிடந்தன. அங்கு ஞானம் கிடையாது, வெளிச்சம் கிடையாது, இன்பம் கிடையாது. அது கேவல தசை. அந்த ஆன்மாக்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று எம்பெருமான் எண்ணுகிறான். தனிப்பெரும் கருணை, அவ்வியாஜ கருணை, காரணமில்லாத கருணை. அங்கிருந்து இங்கே இப்ப இருப்பது பெத்த தசை. கொஞ்சம் இருட்டு, கொஞ்சம் வெளிச்சம், கொஞ்சம் ஞானம், கொஞ்சம் அஞ்ஞானம், கொஞ்சம் சுகம், கொஞ்சம் துக்கம். கல்யாணமானா சுகம், ஜீவ ஜவுளிக்கடைக்கு அலையிறது துக்கம். பையனுக்கு அட்மிஷன் கிடைச்சு போனா சந்தோஷம். அவன் அங்கேயே ஒண்ணு சேர்த்துக்கினான்னா, ராஜா என்னடா இளம்பெண் படம், உங்க மருமகளப்பா சொல்ல மறந்துட்டப்பா, மூணு மாசம் முழுகாம இருக்கிற அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
சுகம் துக்கம் மாறி மாறி வரும். கொஞ்சம் இன்பம், கொஞ்சம் துன்பம், கொஞ்சம் அறிவு, கொஞ்சம் அறியாமை, கொஞ்சம் வெளிச்சம், கொஞ்சம் இருட்டு. இது பெத்த தசை. இனி நாம் எல்லாரும் அங்க போகணும். அதுக்குதான் ஆஸ்திக சமாஜம் உதவுகிறது. முத்த தசை, அங்க அஞ்ஞானமே கிடையாது, இருட்டே கிடையாது, துன்பமே கிடையாது. கேவல தசை, பெத்த தசை, முத்த. இந்த மூன்று இடத்திலையும் இறைவன் நம்மை காப்பாற்றலாம்.